உலகிலேயே மிகப்பெரிய சிவலிங்கம், இயற்கையாக தோன்றிய சிவலிங்கம் அப்படின்னா நாம் இப்போ இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கம் தான்.
இந்த சிவன் கோவில் ஒரு 2004க்கு கண்டுபிடிச்சிட்டாங்க.
இங்கே தாங்க தண்ணி, கங்கா ஜலம் அப்படியே இது தெரியுது பாருங்களேன். இங்கேருந்து தெரியுதுங்களா? எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த கங்கா ஜலம் வந்துட்டே இருக்கு. உங்கள் கையாலவே நீங்கள் எடுத்து உங்களுக்கு யாருக்கு தோன்றுகிறதோ விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் நீங்கள் அற்புதமாக உங்கள் கைகளாலேயே அபிஷேகம் செய்யலாம். இது பார்க்குறவங்க நினச்சிக்கலாம், நீங்கள் பண்ணுற மாதிரி நினச்சிக்கலாம். உணர்ந்ததற்கரியவன். நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் மிக அற்புதமான இந்த உலகை படைத்ததாக கூறப்படுகின்ற சிவபெருமானின் சன்னிதானத்தில் சிவபெருமானை பாருங்க. உலகெல்லாம் உணர்ந்ததற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி வேந்தன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லோருமே வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது சிவபெருமான். உலகத்தில் உள்ள அனைவரும் உணர வேண்டிய தெய்வமும் சிவபெருமான் தான். உணர்வது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். சிவபெருமானை உணர்வது மட்டுமல்லாமல் அவரை வாழ்த்தி பாடவும் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க பெரிய புராணத்தை இயக்கிய சேக்கிழார் பெருமான். யார் இந்த சிவபெருமான், இவரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கு அவரே அடுத்த வரியும் சொல்றார். நிலவுலாவிய அவருடைய தலையில் நிலவை சூடி இருப்பாரா, நீரையும் சூடி இருப்பாரா அப்படி சொல்றாங்க. நாம ஒருத்தர் அடையாளம் சொல்றதுக்கு இவர் ரொம்ப ஹைட்டா இருப்பாரு, தலையில ஜடாமுடியோட இருப்பாரு, ஏதாவது ஒரு அடையாளம் சொல்லுவோம் நாம அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு. சிவபெருமானை கண்டுபிடிக்கிறதுக்கு அவருடைய தலையில் சந்திர பிறையை சூடி இருப்பார், நிலவை சூடி இருப்பார். அவரை வச்சு நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். கங்கையை தலையில் சூடியிருப்பார், அவரை வைத்து நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படி. ஆனா நிலவு வைத்திருந்தாலும் கங்கையை வைத்திருந்தாலும் சிவபெருமானை கண்டுபிடிப்பது, உணர்வது என்பது மிகவும் கடினமான விஷயம்.
அளவில் ஜோதியன். இவர் எவ்வளவு பெரிய அளவு நம்மளுக்கு சொல்லவே முடியாது. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி வானுக்கும் பூமிக்குமாக ஜோதியாய் நிற்பவரும் இவர்தான். அணுவுக்குள் ஜோதியாய் இருப்பவரும் சிவபெருமான் தான். நாம இவருடைய சிலம்படியை மட்டும் வாழ்த்த முடியும், வணங்க முடியுமே தவிர இவரை உணர்வதற்கு கொஞ்சம் நாமளும் ட்ரை பண்ணணும் இல்லையா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவபெருமான் திருத்தலங்களும் மிகவும் விசேஷமானவை. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாட்டவர்க்கு சிவனே போற்றி. உலகிலேயே மிகப்பெரிய சிவலிங்கம், இயற்கையாக தோன்றிய சிவலிங்கம் அப்படின்னா நாம இப்ப இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜீரோ பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கம் தான். அந்த சன்னிதானத்துல இருந்துதான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். இதன் உயரம் 25 அடி, அகலம் 22 அடி. அற்புதமான சிவலிங்கம். பின்னாலே அன்னை பார்வதியும் இருக்காங்க. சுயம்பு லிங்கம். சிவபெருமானும் அவருக்கு பின்னாலேயே பார்வதி தேவியும் இருக்கக்கூடிய அற்புதமான காட்சி. சிவபெருமானின் இடது பக்கம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான், வலது பக்கம் கலியுக கடவுள் நம்முடைய அழகு தெய்வம் முருகப்பெருமான். தெரியுதா எவ்வளவு பெரிய ருத்ராட்ச மாலை போட்டிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிவபெருமான் எப்பவுமே தலையில கங்கையை சூடி இருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த இடத்துல சிவபெருமான் லிங்கத்திற்கு அடியில் இயற்கையாக ஒரு ஊற்று, மிக அற்புதமான ஒரு ஊற்று, அப்படியே தண்ணி வந்துட்டே இருக்குங்க. நான் அது முடிஞ்ச கிட்ட போய் நான் காமிக்கிறேன். மிக அற்புதமான, சொல்வதற்கு வார்த்தையே இல்லை அப்படி சொல்லுவாங்க இல்லையா? சில நேரம் நாம அப்படி சொல்லிடுவோம், ஸ்பீச்லெஸ்ஸா இருக்க, வார்த்தைகள் என்ன பேசுறதுனே தெரியல அப்படின்னா. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான இடம்ங்க. மிக அற்புதமான அதிர்வலைகளை உணரக்கூடிய இடம் இந்த ஜீரோ பள்ளத்தாக்கே. மிகவும் அருமையான ஒரு பள்ளத்தாக்கு. இயற்கையில் கன்னித்தன்மையை தக்க வைத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான இடங்களில் இந்த ஜீரோ பள்ளத்தாக்கும் ஒன்று அருணாச்சல பிரதேசத்துல. அங்கதான் குடும்ப சகிதமாக அன்னை பார்வதி தேவி சிவபெருமானுடன் 2 புதல்வர்களுடன் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காட்சி இது. இந்த நந்தி பகவான் சென்னையில் இருந்து அருணாச்சல பிரதேசத்துல இங்க வந்திருக்கிறாங்க. இங்க வந்து ஒரு பக்தர் அன்பளிப்பாக செய்து கொடுத்திருக்கிறாரு. அற்புதமான கைங்கரியம். ரொம்ப அழகான ஒரு நந்தி பகவான். இந்த கோவில் அப்படியே நம்ம சுத்தி வருவோம். நீங்களும் கோவில் அப்படியே சுத்தி வாருங்க. இயற்கையான பூமியில் இருந்து வெளிவந்த ஒரு சிவலிங்கம். 25 அடி உயரம் இருக்கக்கூடிய, 22 அடி அகலம். இவர் முருகப்பெருமான்ங்க, கலியுக தெய்வம் கந்த பெருமான். சிவலிங்கத்துக்கு பின்னால் இருக்கிறதுக்கு அன்னை பார்வதி தேவி இருக்காங்க. எவ்வளவு அற்புதமா இருக்காங்க. வலது இது எல்லாமே பாருங்க, இயற்கையாவே வந்ததுங்க. ஒரு மனிதன் செயற்கையாக என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா இயற்கையாக வந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் அப்படின்னா இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த சிவலிங்கம் தான். கரோலி ஜீரோ பள்ளத்தாக்கு அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆலயத்தை இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் என்னோட சேர்ந்து ஒரு சுத்து வரீங்க. வலம் வருதல் அப்படின்றத இந்து மதத்துல நம்மளுக்கு மிகவும் முக்கியமானது. இப்ப உங்களுக்கு தெரியுதா? அது விநாயக பெருமான். சிகப்பு கலர் மாலை போட்டிருக்கிறது விநாயக பெருமான். விநாயக பெருமானுக்கு முன்னால இருக்கிறது ஒரு நந்தி பகவானுக்காக வச்சிருக்காங்க. தெரியுதுங்களா? இதற்கு உள்ளதாங்க ஒரு அப்படியே தண்ணி, முழுக்க முழுக்க நீர். இது நந்தி. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நந்தி. நந்திக்கு பக்கத்திலே உள்ள பாத்தீங்கன்னா நீர். இதெல்லாம் மிக அற்புதமான, சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை அப்படின்ற மாதிரியான ஆலயம். நீங்களும் என்னோட சேர்ந்து ஒரு வலம் வந்திருக்கீங்க. நல்லா பாருங்க சிவபெருமான. இப்ப தண்ணி தெரியுதா பாருங்க. இதுதான் தீர்த்தம். இந்த இடத்துலதான் தீர்த்தம். ஒரு சதுரமா இருக்குது இல்லையா, அதுக்குள்ள ஒரு குளம் மாதிரியான ஒரு அமைப்பு. நாமளே தண்ணி மோந்துக்கலாம். அதுல இருந்து தண்ணி எடுத்து நாமளே வெளியே தெரிகிற சிவலிங்கத்துக்கு அபிஷேகமும் செய்யலாம். அன்னை பார்வதிக்கும் கணேச பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் நாமளே அபிஷேகமும் செய்யலாம். இதுல தண்ணி எடுத்து நம்ம கையால நாம அபிஷேகம் செய்யலாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா?
ரொம்ப அமைதியான இடம். தியானம் செய்கிறவங்களுக்கு சொர்க்க பூமி அப்படின்னா அது அதிகம் இல்லை. இயற்கை கொஞ்சம் விளையாடக்கூடிய ஒரு இடம். நாம் வந்து இப்போ கடல் மட்டத்திலேருந்து ஏறக்குறைய ஒரு 6000 அடி ஹைட்டில் இருக்கும். வந்துட்டு திரும்பவும் கொஞ்சம் இறங்கி நடக்கணும். கொஞ்சம் சிரமந்தான் வர்றது. இருந்தாலும் அந்த சிரமம் எல்லாமே தூசு மாதிரி பறந்து போயிருங்க இந்த கோவிலுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வச்ச உடனே. மீண்டும் பாருங்க ஆலய தரிசனம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய ஈசனிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கவும். இது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா 2004 கண்டுபிடிச்சாங்க இது அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் மரம் வெட்டும் போது இது கண்டுபிடிச்சதாக சொல்றாங்க. மிக அற்புதமா இருக்குங்க. சித்தேஸ்வரநாத் ஆலயம். இங்க இருக்கிற பாண்டா கிட்ட இந்த கோவிலை பத்தி நம்ம கேட்போம். பெரிய விஷயம், அவரு தமிழ் பேசுறாங்க. அவங்க இந்த கோவிலை பத்தி என்ன பேசுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். கோவில் பத்தி.
ஆமாம், இந்த சிவன் கோவில் இது 2004க்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் இங்கே இந்த கட்டை இருக்குல்ல, கட்டை எடுத்துட்டு ஆளை போய் பார்த்தாங்க. அப்புறம் 2004க்கு பூஜை பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள கங்கா அம்மா இருக்குது.
கங்கா மாதா, கங்கா ஜலம் பாருங்க எல்லாரும்.
கங்கா ஜலம் இருக்குது. இங்கே உள்ள காட்டுங்க. இதோ இங்கே உள்ள கங்கா ஜலம் இருக்குது, தண்ணி இருக்கு. இங்கே ஜலபத்னி நல்லா காட்டி விடுங்க. இந்த ஜலபத்னி இருக்காங்க. இது தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், அதே பேசியிருக்கோம், தப்பாக நினைக்காதுங்க. இது முருகன் சாமி, இது பார்வதி அம்மா, இல்லையா?
அன்னை பார்வதி.
ஆமாம், அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் எங்களுக்கு.
இவ்வளோ பேசுறது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், இல்லை, சவுத் இந்தியா ஆள் பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஆகும் எங்களுக்கு. இல்லை இல்லை, எப்போ ஹவன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஆள் வருவாங்க, அவங்க சொல்லுவாங்க, ஹவன் பண்ணி விடுங்கன்னா ஹவன் பண்ணுவாங்க, ருத்ராபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படிதான் சவுத் இந்தியா ஆட்கள் நிறைய ஆள் வருவாங்க இங்கே.
வருவாங்க இங்க.
நம்ம காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில் ஆள் வருவாங்க.
ம்.
இங்கே ரொம்ப பெரிய பூஜை பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
பூஜை
அவன் அருளாலே அவர் தாள் பணிந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு அற்புதமா ரொம்ப நன்றி பண்றீங்க. நம்மளுக்கு என்னதான் நாம சொன்னாலும் இந்த கோவிலையே இருந்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெற்றவர் சொல்லும் போது நமக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
உங்களுடைய வேண்டுதல்களை மிக அற்புதமாக வைக்கலாம். பாருங்க, மயில் பீலியோடு இருக்கிறாங்க முருகப்பெருமான். தும்பிக்கை மாதிரியா இருக்குங்க பாறையில விநாயகருக்கு. நீங்களும் ஏதாவது உங்களுக்கு பிரார்த்தனைகள் இருந்தால் அன்னை கங்கா தேவியிடமும் சிவபெருமானிடமும் விநாயகரிடமும் அன்னை பார்வதி தேவியிடமும் உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கலாம். இங்கதாங்க தண்ணி கங்கா ஜலம் அப்படியே இங்க தெரியுது பாருங்களேன். இங்க இருந்து தெரியுதுங்களா? எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த கங்கா ஜலம் வந்துட்டே இருக்கு. உங்க கையாலவே நீங்க எடுத்து உங்களுக்கு யாருக்கு தோன்றுகிறதோ விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் நீங்கள் அற்புதமாக உங்கள் கைகளாலேயே அபிஷேகம் செய்யலாம். இது பார்க்குறவங்க நினச்சிக்கலாம், நீங்க பண்ற மாதிரி நினச்சிக்கலாம். உங்களுடைய அனைத்து நியாயமான கோரிக்கைகளையும் அப்பன் ஈசன் நிறைவேற்றி தரட்டும். வாழ்த்துகள் அனைவருக்கும். வாழ்க என்றும் வளமுடன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்ததுக்கு என்னுடைய அனைத்து குடும்பங்களுக்கும் நன்றி.